avm ஸ்டுடியோவை பொறுத்தமட்டில் அவர்கள் தயாரிக்கின்ற படங்களிலெல்லாம் நெடுநேரம் காதிலே ரீங்காரம் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு இசை, அது தொடர்ந்து எல்லா திரைப்படங்களிலும் அந்த இசை கவர்ந்து இழுக்கின்ற இசையாக இருக்கும். இப்பொழுது நம்மையெல்லாம் விட்டு, இந்த மண்ணுலகை விட்டு மறைந்துவிட்ட சகோதரர் avm சரவணன் அவர்களை நான் மிகுந்த நட்போடு பழகியிருக்கிறேன். கலை உலகிலே நான் நேசித்து பழகிய ஒரு சில நண்பர்களில் avm சரவணன் அவர்களும் ஒருவராவார். ஒரு நாளும் நான் அவரிடம் அரசியல் பேசியதில்லை, அவரும் என்னிடம் அரசியல் பேசியதில்லை. அவருடைய திரைப்பட, அவருடைய avm தயாரிப்புடைய படங்களை பற்றி பேசுவேன். உலகில் நிகரற்ற நடிகரான கலைக்குரிசில் நடிகர் திலகம் அவர்களினுடைய நூத்தி இருபத்தி ஐந்தாவது படத்தை உயர்ந்த மனிதன் என்ற பெயரிலே படமாக்கினார்கள். avm தயாரிக்கின்ற படங்களில் குடும்ப பாங்கான கதையம்சம்தான் முக்கியமாக இருக்கும். அப்படி எடுத்த படங்களிலேயே விண்ணளாவிய புகழை குவித்த படம் அன்பேவா. அது கம் செப்டம்பர் என்கின்ற ஆங்கில படத்தினுடைய உட்கருத்தை திரைப்படமாக கொண்டு அதில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களும் அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி அவர்களும் நகைச்சுவை மன்னன் டணால் தங்கவேல் அவர்களும் அந்த படத்திலே, நாகேஷ் அவர்களும் அந்த படத்திலே நடித்திருப்பார்கள். ஒரே ஒரு சம்பவத்தை பற்றி மட்டும் சொல்லுகிறேன். அன்பேவா திரைப்பட ஷூட்டிங் காஷ்மீரிலே நடந்து கொண்டிருந்தது. வழக்கமாக எம்ஜிஆர் படங்களில் ஏழு எட்டு இடங்களிலே சண்டை காட்சிகள் வரும். எம்ஜிஆர் காலத்து சண்டை காட்சிகள் அவருடைய வாழ்வீச்சும் சிலம்ப வீச்சும், அவர் குத்துச்சண்டையிலே ஈடுபடுவதும், டூப் போட்டல்ல அவரே அதை ஈடுபடுவார். இன்னைக்கு ஒரு சண்டை காட்சி நடக்க அதுக்கு வட வடக்கருந்து சண்டை போடுறதுக்கு ஒரு பயில்வானை கொண்டாந்துருக்காங்க. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பேக்கப் போட்டான். நாங்க காசு வாங்குறதுக்காக அடி வாங்குற மாதிரி நடிக்கிறோம், உண்மையா அடிச்சா அந்த கதாநாயகர்கள் தாங்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போறான். எனக்கு தாங்க முடியாத கோபம், அவங்ககிட்ட அதை நான் காட்டிக்கல, ஐயா காதுல அதை போட்டு வைக்கணும்னு சொன்னேன்னா. ஷூட்டிங் ஆரம்பமாச்சு.
எம்ஜிஆர் முதலே கூப்பிட்டு சொல்லிட்டாரு, உனக்கு எவ்வளவு பலம் இருக்கோ, உன்னால எவ்வளவு பலமா அடிக்க முடியுமோ, குத்து விட முடியுமோ நீ அடி, அப்பதான் காட்சி தத்ரூபமா இருக்கும். அவன் திகைச்சு போயிட்டான். சீன் கரெக்டா இருக்கணும்ல, தத்ரூபமா இருக்கணும்ல, அதனால நீ அடிக்கிற மட்டும் அடி. அவன் நாலஞ்சு குத்து விட்டான். அதுக்கு பிறகு அவனை துவைச்சு எடுத்துட்டார் எம்ஜிஆர். துவைச்சு எடுத்து அதோடு விடலை, ஆஸ்பத்திரிக்கு ஏற்பாடு பண்ணி மேற்கொண்டு செலவுக்கு பணமும் கொடுத்து அனுப்பினார். இது அன்பேவா படத்தில் வந்த காட்சி. அந்த படத்தை தயாரித்தது avm productions தான். அண்ணன் தம்பிகள் ஒற்றுமையாகவும் தந்தைக்கு பெயர் சொல்லுகிறவர்களாகவும் இருந்தவர்கள் avm பிரதர்ஸ். அதில் நான் சரவணன் அவரிடம் மட்டும்தான் நெருங்கி பழக முடிந்தது. என் வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு அவரை அழைக்கப் போன போது, அவர் இல்ல நிகழ்ச்சிகளுக்கு நான் சென்ற போது, அப்பொழுது அவர் என்னிடம் சொன்னார், இப்பெல்லாம் கலைப்புலி தானு மாதிரி ஆள் தான் தாக்கு பிடிச்சு தொடர்ந்து படம் எடுக்கிறாங்க, நாங்க இப்ப அதிகமாக படம் எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னார். ஒரு பழக்கம் அவர்கிட்ட இருந்தது. சின்னஞ்சிறு பிள்ளையாக இருக்கும்போது தகப்பனார் மெய்யப்பஞ்செட்டியார் முன்னால கையை விரிச்சு நிற்க கூடாது, மரியாதை இல்லைன்னு கையை இப்படி கட்டிக்கிட்டே நின்னார் அவங்க அப்பாவுக்கு முன்னாடி. அதுவே பழக்கமாயிடுச்சு. எந்த படத்திலையும் பாருங்க, எந்த புகைப்படத்திலையும் பாருங்க, சரவணன் ரெண்டு கையும் கட்டிக்கிட்டு தான் நிற்பார். அதை அப்பாவுக்கு கொடுத்த மரியாதை, பார்க்க வருகிற நண்பர்களிடமும் அதே மரியாதையை காட்டினார், கலைஞர்களிடமும் அதே மரியாதை காட்டினார். பண்புள்ளம் கொண்டவர், மனிதாபிமானம் நிறைந்தவர், நட்பை நேசத்தை பெரிதும் போற்றுகிறவர். அவர் நூறாண்டு கடந்து வாழ வேண்டும் என்று விரும்பினாலும் அவரை மரணம் என்கின்ற அந்த பொல்லாத கழுகு கொத்தி கொண்டு போய்விட்டது. avm புகழ் கலையுலகம் இருக்கிற வரையிலே நிலைத்திருக்கும். அந்த சகோதரர்களுடைய பெயரும் நிலைத்திருக்கும். avm சரவணன் என்ற பெயரும் தமிழ் திரையுலகில் கலைஞர்களுக்கு மத்தியிலும் ரசிகர்களுக்கு மத்தியிலும் என்றைக்கும் நிலைத்திருக்கும். சரவணன் புகழ் நிலைத்து இருக்கட்டும் என கூறி அந்த குடும்பத்தினருக்கு, அவருடைய சகோதரர்களுக்கு, அந்த குடும்பத்து சகோதரிகளுக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என் ஆழ்ந்த இரங்கலை அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறேன்.